வணக்கம். மகா சிவராத்திரிக்கு கண் விழித்து சிவனை வழிபடுவது ஏன் தெரியுமா? சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்கள் இருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும். மகா சிவராத்திரி நாளில் இரவெல்லாம் கண் விழித்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இதனால் இறைவனை அருள் கிடைப்பதோடு நினைத்த காரியம் நடக்கும் என்பது முன்னோர்கள் வாக்கு. மகா சிவராத்திரி அன்றுதான் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து வழிபட்டாள். ஒரு இரவு சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது 100 அசுரமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்காஸ்தானம் செய்த பலனும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.